அண்மையிலே ஒரு செய்தி படித்தேன். நாகாலாந்திலே வாழுகின்ற ஒரு பழங்குடியினரிடத்திலே தனக்கான மணமகனை தேர்ந்தெடுக்கின்ற உரிமையை பெண்ணுக்குத்தான் கொடுக்கிறார்கள். பெண்தான் தனக்குரிய கணவனை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அந்த மணமகன் அலங்காரம் செய்யப்பட்டு பெண்ணினுடைய குடிசைக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்தப்படுகின்றான். குடிலுக்குள்ளே இருந்து அலங்காரத்துடன் வெளிவருகின்ற அந்த பெண் என்ன செய்கிறாள்? அவனை பார்க்கிறாள். பார்த்து கொண்டிருக்கும் போது அவள் கையிலே ஒரு குவளையிலே பால் கொடுக்கிறார்கள். அவள் அந்த பாலை கையிலே வாங்கி அந்த மணமகன் முகத்தை அண்ணாந்து ஏறிட்டு பார்த்துவிட்டு குடித்து விட்டாள் என்று சொன்னால் அவளுக்கு அந்த மணமகனை பிடிக்கவில்லை, அந்த பையனை பிடிக்கவில்லை என்று அர்த்தமா. அப்படி அந்த பாலை குடிப்பதற்கு பதிலாக வாய் நிறைய பாலை வாங்கி கொண்டு அவள் அவனுடைய முகத்திலே உமிழ்ந்து விட்டாள் என்று சொன்னால் அந்த மணமகனை, அந்த பையனை அவளுக்கு பிடித்து விட்டது, எனக்கு கணவன் என்று உறுதிப்படுத்துவதாக அர்த்தமா. வித்தியாசமான ஆச்சரியமான ஒரு வழக்கத்தை படித்தேன். பொதுவாக பிறருடைய முகத்தில் உமிழ்தல் என்று சொல்லக்கூடியது அவமானப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் அந்த சமூகத்திலே அந்த பெண் வாய் நிறைய பாலை வாங்கி அவன் முகத்தில் உமிழ்ந்து விட்டால் அவனுக்கு எனக்கு பிடித்து விட்டது என்று உறுதிப்படுத்தக்கூடிய சம்மதமாக அமைந்து விடுகிறது. பால்வடியும் முகத்தோடு அந்த மணமகன் பையன் நின்று கொண்டிருக்கிற பொழுது என்றைக்கும் உன்னுடைய முகத்தில் பால்வடியும் என்கின்ற ஒரு பசுமையான வளமான வாழ்க்கை உனக்கு அமையும் என்கின்ற குறியீட்டினுடைய வெளிப்பாடாக இந்த வழக்கம் அந்த சமூகத்திலே இருக்கிறது. எனவே பல சமூகங்களிலே இருக்கக்கூடிய பல வழக்கங்கள் என்று சொல்லக்கூடியதில் சுவாரஸ்யம் இருக்கும், அது ஒரு அழகு இருக்கும், அதோடு எல்லாவற்றிலும் அதுக்குள்ளே ஒரு அர்த்தம் இருப்பதையும் நாம் பார்க்கலாம். பேராசிரியர் தோ. பரமசிவம் அவர்கள் எழுதிய தமிழின் பண்பாட்டு அடையாளங்கள் நூலிலே ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். அவருடைய இளம் வயதில் ஒரு இறப்பு வீட்டுக்கு சென்றிருக்கிறார். ஒரு முதியவரோடு சென்றிருக்கிறார். 30 வயது மதிக்கத்தக்க ஒருவர் இறந்து விட்டார். அங்கே அந்த சடலத்தும் கிடத்தப்பட்டிருக்கிறது. இறுதிச் சடங்குக்காக அந்த சடலத்தை தூக்குகிற பொழுது, ஏன்னா ஒரு சோகமான 30 குறைந்த வயதிலே இறந்திருக்கிறார் ஒரு விபத்திலே, எனவே ஒரு சோககரமான சூழல் அங்கே இருக்கிற பொழுது இறுதிச் சடங்குக்காக வேண்டி அந்த பிரேதம் தூக்கப்படுவதற்கு முன்னால் வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு வெண்கல பாத்திரம் நிறைய தண்ணீரை கொண்டு வந்து அந்த சடலத்தினுடைய தலைப்பகுதியிலே ஒரு மூதாட்டி வைக்கிறாள். வைத்துவிட்டு தன்னுடைய மடிக்குள்ளே இருந்து அப்படியே என்ன எல்லோரும் பார்க்கும்படியாக தாமரை மொட்டை எடுக்கின்றாள். எடுத்து எல்லோரிடம் காட்டிவிட்டு அந்த தண்ணீரிலே போடுகிறாள். அடுத்து கைவிட்டு அடுத்த தாமரை மொட்டு, அடுத்த தாமரை மொட்டு என்று 3 தாமரை மொட்டுகளை எடுத்து அந்த தண்ணீரிலே போடுகிறார். எல்லோரும் ஐயோ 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 என்று உச்சி கொட்டிக் கொள்கிறார்கள், கவலைப்படுகிறார்கள். அதன் பிறகு அந்த பாத்திரத்தை அவள் தூக்கி கொண்டு போய்விடுகிறார். இவருக்கு விஷயம் புரியாமல் என்ன நடக்கிறது, எதற்கு இந்த வழக்கம் என்று தெரியாமல் முதியவரிடம் பெரியவரிடம் கேட்கிறார். அந்த பெரியவர் சொன்னார், இது உனக்கு புரியலையாப்பா, இறந்து போன அவனுடைய கணவனுடைய அந்த கருவை, 3 மாத கருவை அவனுடைய மனைவி சுமந்து கொண்டிருக்கிறாள் என்பதை சமூகத்துக்கு அறிவிக்கக்கூடிய சடங்கு தான் இது என்று சொல்லி காட்டுகிறார். ஒருவேளை இது போன்ற சடங்குகள் எதுவும் இல்லாமல் இறுதிக்கடன் முடிந்துவிட்டது என்று சொன்னால் அந்த பெண் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று பிற்காலத்திலே பிறகு வெளி சமூகத்துக்கு தெரிந்தால் அவளுடைய மானத்திற்கு இழுக்கு ஏற்பட்டுவிடும், அவமானம் இருந்துவிடும். எனவே இதை தவிர்ப்பதற்காக இறந்து போனவனுடைய கருவைத்தான் அந்த சகோதரி, அந்த அவனுடைய மனைவி சுமக்கிறாள் என்பதை சமூகத்துக்கு உறுதிப்படுத்தக்கூடிய நேரத்தில் அவர்கள் ஒரு வழக்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இது பெண்ணை மதிப்பு மிக்கவளாக சமூகத்தில் என்றைக்கும் காட்டக்கூடிய இது போன்ற வழக்கங்கள் நிறைய உண்டு. பெண்ணினுடைய மானம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இஸ்லாம் சமூகத்திலே ஒரு பெண் தன்னுடைய கணவனை இழந்து விட்டாள் என்று சொன்னால், அல்லது விவாகரத்து ஆகிவிட்டது என்று சொன்னால், அவள் இத்தா என்ற தனிமறைவு வாழ்க்கை வாழ வேண்டும். அவளுடைய தந்தை, சகோதரன், பால்குடி உறவுகளை சார்ந்த ஆண்களை தவிர வேறு யாருடனும் கலக்காமல் வீட்டிலே தனியாக அவளுடைய வாழ்க்கையை குறிப்பிட்ட காலம் அமைய வேண்டும். விவாகரத்து செய்யப்பட்டாள் என்று சொன்னால் 3 மாதம், 3 மாதவிடாய் காலம், அதாவது 90 நாட்கள் அவள் தனியாக இருக்க வேண்டும். கணவனை இழந்த பெண்ணாக இருந்தாள் என்று சொன்னால் அந்த இத்தா காலம் என்பது 4 மாதம் 10 நாட்கள், 130 நாட்கள் இருக்க வேண்டும் என்பது திருக்குரான் சட்டம். என்ன காரணம் என்று சொன்னால், விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவனை இழந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாம் முடிந்து விட்டது, அதன் பிறகு அவள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்பது உலகத்துக்கு தெரிந்தால் அவள் மானத்துக்கு சிக்கல் வந்துவிடும். எனவே இந்த மறைவு வாழ்க்கை என்று சொல்லக்கூடியது அவள் கர்ப்பமாக இருக்கிறாளா இல்லையா என்பதை உலகத்துக்கு சொல்வது. கர்ப்பமாக இல்லை என்று சொன்னால் அவளுடைய இத்தாக்காலம் முடிந்த பிறகு அவள் மறு வாழ்க்கையை தேடிக்கொள்ளலாம். ஒருவேளை கர்ப்பமாக இருந்தாள் என்று சொன்னால் இன்னாருடைய கணவனைத்தான், இறந்து போனவனுடைய கணவனைத்தான், குழந்தையைத்தான், அல்லது விவாகரத்து செய்தவனுடைய குழந்தையைத்தான் இவள் சுமக்கிறாள் என்று சமூகத்துக்கு தெரியும். எனவே பெண்ணினுடைய மானம், பெண்ணுடைய மதிப்பு என்று சொல்லக்கூடியதை பாதுகாப்பது இது சட்டமாக அமைந்திருக்கக்கூடியதை நாம் பார்க்கலாம். முதலிலே சொன்னது சமூக வழக்கு, இது சமூகத்தினுடைய சட்டம். எனவே சமூக வழக்காறுகளை எல்லாம் நாம் அலசி ஆராய்ந்து பார்க்கிற பொழுது எல்லாவற்றிலும் மிக அற்புதமான மதிப்புகளும் சிறப்புகளும் இருப்பதை நாம் பார்க்கலாம்.